இன்றைய தேவ வார்த்தை யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காரியோத்து காட்டி கொடுத்தான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இயேசுவோடு அவர்கள் பந்தியிருந்த போது இயேசு தன்னை ஒருவன் காட்டி கொடுக்க போகிறான் என்று சொன்னபோது எல்லோரும் நானா நானா என்று கேட்ட அந்த சமயத்திலே ஆண்டவர் சொன்னார், அந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்னை காட்டி கொடுப்பான் என்று சொன்னார். அப்பொழுது அந்த துணிக்கையை வாங்கின பின்பு நடந்த ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவன் காட்டி கொடுக்க போகிறான் என்பதை அறிந்தும் கூட ஆண்டவர் சொன்ன காரியம், நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். அவன் துரோகி என்று ஆண்டவர் அறிந்திருந்தார். அவன் தன்னை காட்டி கொடுக்க போகிறான் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருந்தார். அவன் தன்னை முற்றிலுமாய் ஏமாத்துகிறான் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருந்தார். அந்த நேரத்துல ஆண்டவர் இந்த வார்த்தையை, அதாவது நீ சீக்கிரமாய் செய், செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று சொன்ன அந்த வார்த்தையின் ஆழத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஆண்டவர் அவனுடைய துரோகம், அவனுடைய ஏமாற்றை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாகிவிட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு கூட இருந்தவன், ஆண்டவரோடு கூட ஆண்டவருடைய ஊழியங்களை செய்தவன், அப்படிப்பட்டவனே ஆண்டவரை ஏமாற்றுகிறான் என்று சொல்லி, ஆண்டவரை காட்டி கொடுக்க போகிறான் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருந்து அந்த காரியத்தை செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று ஆண்டவர் சொல்லும் பொழுதே அவன் செய்கிற அந்த துரோகத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு மனநிலைக்கு கடந்து வந்து விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்மை அநேகர் விரோதிக்கிறார்கள், துரோகம் செய்கிறார்கள், நம்ப வைத்து ஏமாற்றுகிறார்கள். நாம் சில நேரங்கள்ல நம் நெருங்கின மனிதர்கள் நம்மை ஏமாற்றும் பொழுது, நம்மை நமக்கு துரோகம் செய்யும் பொழுது அது நம்முடைய இருதயத்தை உடைக்கிறது. அது நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலையிலே மாற்றப்படுகிறது. ஆனால் இந்த காலை வேளையிலே எப்படிப்பட்ட மனிதர்கள், அது நமக்கு நெருங்கினவர்களோ, நம் உறவுகளோ, நம்முடைய ரத்தங்களோ நம்மை ஏமாற்றும் பொழுது ஆண்டவருடைய சிந்தையை நாமும் பற்றி பிடித்து கொள்ளலாம். அந்த ஏமாற்றத்தை, அந்த துரோகத்தை நாம் ஆண்டவரை போல ஏற்றுக்கொள்வதற்கு இதுதான் மனிதன், இதுதான் உறவு, இதுதான் அவனுடைய வா அவனுடைய சுபாவம் என்பதை முற்றிலுமாய் நாம் ஏற்றுக்கொண்டு நம்மை ஒருபோதும் கைவிடாதவரும் ஏமாற்றுபவருமாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவரிடத்துல அந்த ஏமாற்றத்தின் சூழ்நிலைகளை நாம் ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை தேற்றுவார், ஆற்றுவார். ஆமேன், ஆமேன்.